நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். நம்மள பல பேர் பார்த்தீங்கன்னா குழந்தைகளை தினமும் ஸ்கூலுக்கு அனுப்பி அவங்கள 100% அட்டண்டன்ஸ் வாங்க வச்சு வருஷ கடையில் ஒரு கோப்பை வாங்க வைக்கணும் அப்படின்றதான் எல்லாருடைய லட்சியமாகவும் இருக்குது. கண்டிப்பாக அது பெருமை கிடையாது. நாம் போகக்கூடிய ஒரு கல்யாணமாகட்டும் அல்லது காது குத்தாகட்டும் திருவிழா ஆகட்டும் நல்லது கெட்டதை எல்லா இடத்துக்கும் அவங்கள கூட்டிகிட்டு போகணும். அப்போ தான் அவங்களுக்கு நாகரிகம்னா என்ன, பண்பாடுனா என்ன, உறவுகளுடைய வலிமைனா என்ன, ஒற்றுமைனா என்ன, விட்டு கொடுத்தல், அழுகை, சிரிப்பு இப்படின்னு எல்லாம் அவங்களுக்கு தெரிய வரும். இந்த சமூகம் ஒரு நாளில் அவங்களுக்கு கற்றுக் கொடுப்பதை அவங்க விடுமுறை எடுக்கிற அந்த நாளில் வகுப்பறை சொல்லி கொடுக்குமானா கண்டிப்பாக கிடையாது. நம்மள பல பேர் பார்த்தீங்கன்னா நான் பட்ட கஷ்டத்தை வந்து என் குழந்தை படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அது தப்பு கிடையாது. பட் அந்த குழந்தை கஷ்டம்னா என்ன அப்படின்னு தெரியாமல் இருக்கக்கூடாது. இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அவர் ஒரு சராசரி குழந்தைய இந்த சமுதாயத்தில் வாழ முடியும். அடுத்ததாக myv3adsல ஒரு தகவல். இது எம்டி சொன்னாரா என்னன்றது தெரியல, அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காங்களா அப்படின்றதும் தெரியல. நேற்று நான் நிறைய நபர்களிடம் விசாரிக்கும் போது அவங்க சொன்ன சில தகவல்கள் மட்டுமே, இது தகவலுக்காக மட்டுமே, உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் இல்லை. myv3ads என்ன இப்படியே போயிட்டே இருக்குதே, எந்த ஒரு அப்டேட்டும் இல்லாமல் எம்டி அவர்களுடைய நிலைப்பாடு தான் என்ன அப்படின்னு விசாரிக்கும் போது ஒரு சில நபர்கள் எம்டியை பார்த்ததா சொன்னதாக சொல்லியிருக்கிறாங்க. சில நண்பர்கள் அவரை நேரடியாக பார்த்து விசாரிக்கும் போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கம்பெனியை கட்டாயம் நான் நடத்தி தீருவேன், அதற்குண்டான சாத்தியக்கூறுகள் வந்தவுடனே நான் கண்டிப்பாக நடத்துவேன், யாரெல்லாம் இது வரைக்கும் அமௌண்ட்டே வாங்காமல் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் முதல்ல பணம் கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொன்னதாக சொல்லியிருக்கிறாங்க. இது நண்பர்கள் சொன்ன தகவல். ஸோ அப்படியாச்சும் ஏதாவது ஒரு அப்டேட்டை சொன்னால் ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி தீபாவளிக்கு வந்து பேசுவார் அப்படின்ற மாதிரியும் ஒரு தகவல் சொல்லியிருக்கிறாங்க. அது 100% நம்புகிற மாதிரி இல்லை, இருந்தாலே வந்து பேசினா சந்தோஷம் அப்படின்றத எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு சில நபர்கள் பார்த்தீங்கன்னா தீபாவளி வரைக்கும் நான் வெயிட் பண்ணி பார்ப்பேன், எம்டி பேசலை, எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்கல அப்படின்னு சொன்னால் நான் போய் போலீஸில் புகார் கொடுக்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரியான சில தகவல் நான் ஆல்ரெடியே சொன்னது தான். யாருக்கெல்லாம் புகார் கொடுக்க விருப்பமோ தாராளமாக நீங்கள் போய் கொடுக்கலாம். புகார் கொடுப்பது நம்மளுடைய உரிமை, வெயிட் பண்ணுறது நம்மளுடைய நம்பிக்கை. உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்கள் தாராளமாக பண்ணலாம். நம்ம யாரையும் கொடுங்கன்னு சொல்லலை, கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லலை. உங்களோட விருப்பத்தின் பேரில் தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். ஏன்னா நீங்கள் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் ஒரு சில நபர்கள் பார்த்தீங்கன்னா தீபாவளி வரப்போகுது, போன தீபாவளி ரொம்ப மோசமான தீபாவளி, வட்டி கட்ட முடியல, கடன் கட்ட முடியல, இந்த தீபாவளி அதை விட மோசமாக இருக்குது, ஏதாவது ஒரு பதிலை சொன்னாங்க அப்படின்னா சந்தோஷமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு சில நபர்கள் கம்பி மத்தாப்பு வாங்க கூட பணம் கிடையாது myv3ads நம்பி வந்ததுக்கு அப்படின்ற மாதிரியான வருத்தமான பதிவும் சொல்லியிருக்கிறாங்க. சொல்லக்கூடிய பதிவுகள் எல்லாமே ஏற்றுக்கொள்ளக்கூடியது, ரொம்ப வருத்தம் தரக்கூடியதாகவும் இருக்குது. இருந்தாலும் நம்ம கையில் இப்போ ஒன்றுமே இல்லை. எம்டி அவர்கள் மனசு வைக்கணும், காவல்துறை நீதித்துறை மனசு வச்சு ஏதாவது ஒரு தகவலை சொன்னால் மட்டும்தான் அதுலேருந்து நம்ம ஒரு புதிய அப்டேட்டை தெரிஞ்சிக்க முடியும். அதனால் இந்த தீபாவளி myv3ads உறுப்பினர்களுக்கு அப்டேட்டோட முடிய போதா, அல்லது அப்டேட் இல்லாமல் ஒரு தீபாவளியா, இல்லை பணம் கொடுப்பதற்கு ஏதாவது சாத்தியக்கூறுகள் எம்டி அவர்கள் சொல்லுவார் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். நான் சொன்னதை எல்லாமே நண்பர்கள் சொன்னது, இது எம்டி சொன்னாங்களா அப்படின்றது உறுதிப்படுத்தப்படாத தகவல் அப்படின்றதையும் இதன் மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.